Kamal sir, thank you so much. அறுபத்தைந்து ஆண்டுகள் சார் சினிமால எவ்வளவு காதல், எவ்வளவு நேசம் வச்சிருக்கிறீங்க, எங்க எல்லாருக்குமே தெரியுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராட்ஸ். அதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களை மாதிரி ஒரு மனிதர் வந்து எங்களுடைய துறையில இருக்காங்க, எங்க கூட இருக்காங்க, எங்களுக்காக இருக்கிறாங்க அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். அமரன் எல்லாருக்குமே பல கேள்வி இருக்கு சார். நாங்கெல்லாம் பயங்கர எக்ஸைட்டடா இருக்கோம். இன்ஃபேக்ட் ஒரு இயக்குனரா, ஒரு நடிகரா, ஒரு தயாரிப்பாளரா பல கதைகள் நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா அமரன் எதனால அதை சூஸ் பண்ணீங்க சார்? இதை நான் பண்ணணும் அப்படின்ற முடிவு எதுக்காக சார்? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, குருதி புனல், சத்யா, அந்த வரிசையில் அடுத்த அமரனா?
அந்த வரிசையில் சொல்ல முடியாது. வணக்கம், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, குருதி புனல் இதெல்லாம் புனை கதைகள். இது அதுவல்ல, இது நிஜம், நமக்காக நிகழ்ந்த நிஜம். இந்த கதை ஏன் இப்படி போச்சு அப்படின்னு கேட்கவே முடியாது.
முடியாது.
இதுதான் கதை. இதை தாங்கிக்க முடிஞ்சால் தாங்கிக்குங்க அப்படிங்கிறது தான். இந்த கதையின் கிளைமேக்ஸை முதல்ல கேட்டவங்க இவங்க தான். நம்ம அதுக்கப்புறம் அவங்களுக்கு பதக்கம் கொடுத்தோம், போஸ்டிமஸ்லி பல மரியாதைகள் செய்தோம். ஆனால் இந்த வீரருக்கு நிகரான வீரம் வீட்லேயும் இருக்கணும்.
ஆமா,
அதை பற்றியதும் கூட இந்த கதை. அந்த நிஜம் அது எல்லா தாய்மார்களுக்கும் புரியும், எல்லா மனிதனுக்கும் புரியும். ஆனால் இது வித்தியாசமான கதை.
இந்த கதையை நீங்க சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி சார்.
இந்த கதையை நாங்கள் சூஸ் பண்ணோம்லாம் சொல்ல முடியாது. இது நிகழ்ந்து விட்டது. நாங்கள் இதை கண்டெடுத்ததில் பெருமை கொள்கிறோம், அவ்வளோதான். ஏன்னா இது என்னமோ இது எங்களுக்கு பங்கு என்னன்னா, இது இந்த கடமையை செய்திருக்கிறோம் என்னும் பங்கு தான்.
Thank you சார். அந்த கண்டெடுத்தல் அப்படின்ற ஒரு விஷயம் சார் சொன்னாங்க, எப்படி கண்டெடுத்தீங்க? நீங்க வந்து இந்து மேம் கிட்ட பேசின உடனே உங்களுக்கு அந்த ஒரு ஸ்பார்க் வந்துச்சு அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். என்ன இருந்துச்சு அந்த கான்வர்சேஷன்ல உங்களை வந்து இந்த படம் எடுக்கிறதுக்கு அந்த உந்துதலா இருந்த விஷயம் என்ன சார்?
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ பேர் இந்த விழாவுக்கு வந்தது ரொம்ப நன்றி. கமல் சாருக்கு வணக்கம், மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். அதாவது ஃபைண்டிங் your film அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது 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 பற்றின தகவல்கள் இருந்துச்சு, இதை பற்றின மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருந்துச்சு, பப்ளிக் டொமைனில் இருந்தது, ஒரு புக்கில் ஒரு சாப்டராக இருந்துச்சு, இப்படி நிறையா இருந்தது. பட் ஸ்டில் இது ஒரு திரைப்படம் ஆகிறதுக்கு இது இது எங்கே தொடங்குது, இது எப்படி முடியுது, இதோட கரு என்ன அப்படிங்கிறது வந்து கிடைக்காம இருக்கும்போது நான் ஒரு வாட்டி உங்களை மீட் பண்ணேன். The day I met her, I think that day I found the film. அன்றைக்கி தான் வந்து ஓகே, இது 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 எவ்வளோ பெரிய ஜேர்னி, இது எவ்வளோ சோல்ஃபுல்லான ஒரு ஜேர்னி அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சது. இப்போ அமரன் அப்படின்னா ஒரு வார் ஃபில்மாக இருக்குமா, ஒரு சோல்ஜரோட ஜேர்னியாக இருக்குமா, இப்படி எல்லா ஃபில்மும் தான் அது. But Amaran is primarily Love story. அது வந்து ஒரு மனைவிக்கு கணவன் மீது இருக்கிற ஒரு காதல், வீரனுக்கு வந்து கண்ட்ரி மேலே இருக்கிற ஆர் தன்னோட ஜாப் மேலே இருக்கிற அந்த பேஷன் மேலே இருக்கிற ஒரு செல்ஃப்லெஸ் லவ், இந்த கிரேட்டர் லவ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ இதை எப்படி வேணாலும் அர்த்தம் பண்ணிக்கலாம். But the film's journey started with her, with that one meeting. அப்படி தான் இது ஸ்கிரிப்டாக மாறுச்சு. அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஸ்க்ரீன் ப்ளேவே பண்ணேன்.
பண்ணீங்க. Okay, very Nice.
S.
இப்போ வந்து கதையெல்லாம் சூஸ் பண்ணிட்டாங்க எஸ்கே சார்.